அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சித்ரா பௌர்ணமி. வருகிற செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமிங்க. அன்றைய தினம் நம் வீட்டில் செய்ய போகிற ஒரு சில விஷயங்களோட கண்டிப்பாக நம்ம இப்போ பணவரவு அதிகரிக்கணுன்றதுக்காக ஒரு சின்ன மூட்டை செஞ்சு அதை வந்து நம்ம நில ஒளி மாலை வேளையில் 6:30 மணிலேருந்து நீங்கள் எப்போ வேணால் செய்யலாங்க. நில ஒளியிடம் காட்டி வணங்கி அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பீரோவில் வச்சு பாருங்கள். பண கஷ்டம் எவ்வளோ இருந்தாலும் அந்த பண கஷ்டம் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். வருமானத்துக்கு மேலே செலவாகுதுங்க, சேமிக்கவே முடியல, எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தவே மாட்டுது, 20,000 சம்பளம் வருதுன்னா அதுக்கு மேலே செலவாகுது இப்படின்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக மாத மாதம் வர பௌர்ணமியில் நான் சொல்ல போகிற இந்த சிறிய மூட்டையை கட்டி நில ஒளியை பார்த்து வணங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் பணப்பெட்டியிலேயோ பீரோலேயோ இல்லை நீங்கள் வைக்கிற ஹேண்ட்பேக்கில், இது வந்து நீங்கள் 3 மூட்டை கூட ரெடி பண்ணலாம், 2 மூட்டை கூட ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு சில பேர் ஷாப் வச்சுருப்பீங்கன்னா அந்த ஷாப்பில் பணம் வைக்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா கடன் தீரணுன்றதுக்காகவும் நான் ஒரு பரிகாரம் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நில ஒளியில் காண்பித்து நிலை வாசலில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த பதிவும் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நமக்கு பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரும், கடன் அடையும், கடனை அடைக்கிற அளவுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது பணம் வரணும், யாருக்கிட்டனா கொடுத்த பணம் வரணும், இல்லை ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை ஒரு வீடு கட்டணும், ஏதாவது ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, லோன் அப்ளை பண்ணுறாங்க கிடைக்க மாட்டுது, தடையாக இருக்குது இப்படிலாம் நினைக்கிறவங்களும் அந்த பரிகாரம் செய்யுங்க, நல்ல பலன் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம எந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிக்கோங்க. மாலைல 6:30 மணிக்கு மேலே இதை செய்யுங்க. நில ஒளி அப்போ தான் வரும் இல்லையா? பூஜை அறையில் ஆஸ் யூஷுவல் நம்ம விளக்கு ஏற்றிக்கிட்டு குலதெய்வத்தையும் விநாயகரையும் வணங்கிட்டு முதல்ல விநாயகர், அடுத்ததாக குலதெய்வம், அதுக்கு அடுத்ததாக சிவபெருமானும் வணங்கலாம், பெருமாளையும் வணங்கலாம், சந்திர பகவானையும் வணங்கலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். 3 பேரையும் சேர்ந்த மாதிரியும் அன்றைக்கி வணங்கலாம். மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அம்பாள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அம்மன் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எல்லை அம்மனையும் மனசில் நினச்சிக்கலாங்க. இப்போ நான் இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஒரு சின்ன வெள்ளை துணி தான். இது வந்து நான் சின்ன இந்த காட்டன் கிளாத் இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வச்சுருக்கேன் உங்களுக்கு பரிகாரத்துக்கு காட்டுறதுக்காக. நம்ம வந்து பரிகாரத்துக்காக சிகப்பு, மஞ்சள், வெள்ளை இப்படி வந்து பார்த்திங்கன்னா துணி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எல்லா பரிகாரத்துக்குமே நம்ம அப்பப்போ வேணால் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். வெள்ளை நிற துணி தாங்க பயன்படுத்தணும். ஏன்னா வெள்ளை என்பது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தது. அது இல்லாமல் நம்ம நில ஒளிக்கு செய்ய போகிறோம் சந்திர பகவானுக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வெள்ளை நிற துணியில் தான் இது செய்யணும். வேறு எந்த வண்ணமும் பயன்படுத்தக்கூடாது இந்த பரிகாரத்துக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களோட என்ன பண கஷ்டமோ என்ன பண தேவையோ, அதாவது நமக்கு பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கணும், அதிக அளவு எனக்கு பணம் இல்லைனாலும் கஷ்டன்றது இருக்கக்கூடாது, பண கஷ்டன்றது இருக்கக்கூடாது. இப்படி நிறைய பேர் சில பேர் சொல்லுவாங்க, அதிகமாகலாம் எனக்கு பணம் வேணாங்க, எனக்கு வந்து வரும் அந்த வீட்டுக்கு வந்து கடன் வாங்காமல் இருக்கணும், வீட்டுக்கு வர வருமானம் வந்து வருமானம் போக கொஞ்சம் சேமிச்சா கூட போதும் இப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? பணம் என்றதுதான் இன்றைக்கி வாழ்க்கையில் பிரதானம்ன்ற ஆயிடுச்சு.
பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஸோ அப்பேற்பட்ட பணத்தை ஈர்க்கிறதுக்கு இது சின்ன ஒரு வழி தான். இதை நம்ம செய்கிறதுனால நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்லை. ஏன்னா நம்ம தெய்வீக பொருட்களை கொண்டு தான் இந்த பரிகாரம் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஒரு சில பேர் சொல்லலாம், பரிகாரம் செஞ்சால் மட்டும் போதுமாங்க, நம்ம வந்து உழைக்க வேணாவா, கஷ்டப்பட வேணாவான்னு. என்னதான் உழைத்தாலும் கஷ்டப்பட்டாலும் நம்ம கஷ்டப்படுற அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து நம்ம கிடைக்க மாட்டுதுன்னா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்கிறது தவறு கிடையாது. இதுக்கு முதல்ல 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 3 என்ற எண்ணிக்கையில் தான் வைக்கணும். 5 வைக்கலாமா, 2 வைக்கலாமா, 1 வைக்கலாமான்னா கிடையாது. ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒரு சில சூட்சம ரகசியம் இருக்குது. அதனால் 3 ஏலக்காய் வைங்க. ஏலக்காய் பெருமாளுக்கு மிகவும் உகந்தது, மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்தது. அடுத்ததாக 3 துண்டு பச்சை கற்பூரம். 3 துண்டு பச்சை கற்பூரம் தான் வைக்கணும். நல்ல பெருமாளை மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னொன்று நான் வந்து போட்டிருக்கேன், குலதெய்வம் வசியத்துக்கும் ஒரு மூட்டை வந்து மஞ்சள் வண்ண துணியில் கட்டி வைங்கன்னு. அதுவும் நான் கொடுக்குறேன் என் ஸ்க்ரீனில் பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அந்த பரிகாரமும் நீங்கள் செய்யுங்க. பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் தீர்த்தத்தில் கூட போட்டு கொடுப்பாங்க. அது வந்து உள்ளுக்கு வந்து நம்ம உட்கொண்டால் நல்லது அப்படின்றதுக்காக. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு அந்தளவுக்கு பண வசிய சக்தி இருக்குது. ஒரு துளி பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலே போதுங்க, நமக்கு அளப்பரியா நன்மைகள் வந்து கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு பரிகாரத்துக்குமே பச்சை கற்பூரம் மிகவும் அவசியமாக நம்ம வைக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து உடஞ்சிது, இந்த மேலே இந்த மொட்டுலாம் இல்லாதது அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா பார்த்து வைங்க. எந்த ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிற எந்த ஒரு பொருளுமே அந்த உடஞ்சிருக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு வீடியோவுக்கு தான் காட்டுறேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல பொருட்கள் தான் வச்சு உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்கள். 3 கிராம்பு வச்சுக்கோங்க. இதற்கடுத்ததாக மிகவும் முக்கியமாக நம்ம வைக்க வந்தது மஞ்சள். குருவின் அம்சம் பெற்ற மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வைங்க, அதுவே போதும். நம்ம எந்த மஞ்சள் தூள் வேணால் பயன்படுத்தலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கும் போதே உங்களுடைய பண கஷ்டம் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடவுளே, எனக்கு வந்து நல்ல பண வரவு இருக்கணும், கடன் தொல்லையே இருக்கக்கூடாது, கடன் தொல்லை என்பது என்னை விட்டு ஒழிஞ்சு போகணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கடன்ன்றது மனுஷால் ஆட்டி படைக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, பண வரவு அதிகரிக்கணும்னு. அடுத்ததாக இதை கட்டுறதுக்கு மஞ்சள் வண்ண நூல் தான் நம்ம யூஸ் பண்ணணுங்க. வேறு எந்த நிறமும் யூஸ் பண்ணக்கூடாது. இது போல் மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிக்கிட்டு உங்கள் வீட்டு மாடியில் எங்கே நில ஒளி வந்து உங்களுக்கு தெரியுதோ நில ஒளியிடம் சென்று நம்ம உள்ளங்கையில் எடுத்துக்கணுங்க. எடுத்துக்கிட்டு நம்ம நில ஒளியை பார்த்து நம்ம விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கி பெருமாளையும் சிவபெருமானையும் அம்பாளையும் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு 5 தடவை சொல்லிட்டு உங்களோட பண கஷ்டம் என்னமோ அந்த நிலவொளியை பார்த்து நல்லா வேண்டுங்க. பண வரவு அதிகரிக்கணும், பண கஷ்டம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதற்கடுத்ததாக எடுத்துகிட்டு போய் நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வச்சிடலாம். அது வந்து நீங்கள் வைக்கிற உங்கள் பீரோவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் எங்கே வைக்கிறீங்களோ, சில பேர் பார்த்தீங்கன்னா பேக்கில் வச்சுருப்பாங்க, சில பேர் வந்து கடை வச்சுருக்கீங்கன்னா கல்லாப்பெட்டி, இப்படி எங்கே வேணால் வைக்கலாம். ஒரு மூட்டை தான் ரெடி பண்ணணும் கிடையாது, 2-3 மூட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி அந்த மாதிரி வேண்டி எடுத்துகிட்டு வந்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 நிமிடமாக தான் நில ஒளியில் நில்லுங்க. நிலவு வெளிச்சம் வந்து நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம மனசில் இருக்கிற குழப்பங்கள், கஷ்டங்கள், நம்ம உடம்புல இருக்க பேட் வைப்ரேஷன் இதெல்லாம் வந்து முற்றிலுமாக அகலுங்க. எப்போவுமே பௌர்ணமினா உங்கள் வீட்டு மாடியில் போய் ஒரு 10 நிமிஷமாக நில்லுங்க. ஏன்னா மனசில் ஏதாவது ஒரு தேவையில்லாத மனக்கலக்கம் இருந்தால் கூட அது கூட நீங்கும். அதாவது மனக்கலக்கத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து நில ஒளிக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவிலில் ஏதாவது விசேஷம் நடந்தால், நிறைய கோயிலில் பால் குடம் விசேஷம் நடக்கும், பௌர்ணமி பூஜைகள் நடக்கும், கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. 100 மடங்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரங்க இது. செஞ்சு பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெற்றும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.